அனைவருக்கும் வணக்கங்கள். நமது கவிநிலவு எஃப்எம் என்றுமே மாணவ செல்வங்களுக்காக தங்களது தனித்தன்மையை மேம்படுத்தும் விதமாக ஒரு களத்தினை அமைக்க தயாராக உள்ளோம். அவர்களது மேம்பாட்டுக்காக ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையன்று மாலை நேரலையாக கூகுள் மீட் மூலியமாக அவர்களுக்கு ஒரு கவிதை போட்டியோ கட்டுரை போட்டியோ நடைபெறும். இனி வரும் வாரங்களில் இது போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் மாணவ செல்வங்களுக்காக அன்றைய நேரம் ஒதுக்கப்படும் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் பரிசு பெறும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக ரூபாய் ஆயிரம் முதல் பரிசாகவும், ரூபாய் ஐநூறு இரண்டாம் பரிசாகவும், மூன் ரூபாய் முந்நூறு மூன்றாம் பரிசாகவும் அளிக்கப்படும். இது வெறும் பரிசல்ல, அவர்களுக்கான ஒரு சிறந்த அங்கீகாரம்தான். ஆகையால் மாணவ செல்வங்கள் பரிசுக்காக மட்டுமல்லாது தனது தனித்திறனை மேம்படுத்திக் கொள்ளும் ஒரு களமாகவே அதை பாவித்து அனைத்து மாணவ செல்வங்களும் இதில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வேண்டும் என்று நமது கவிநிலவு எஃப்எம் வாழ்த்துகின்றது. இந்த நோக்கில் இந்த வாரம் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற இருக்கின்றது. மாணவர்களே, நீங்கள் சீக்கிரமாக தயாராகுங்கள். இதில் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி nine seven eight nine one eight three eight seven six. இதில் தொடர்பு கொண்டு நீங்கள் எல்லாருமே திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிக்காக உங்களது பெயர்களை பதிவு செய்யுங்கள் முன்னரே. Are you ready? சரி, நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செய்து உங் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மாலை நீங்கள் அனைவருமே இந்த போட்டிக்கு தக தயாராக வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இது ஒரு சிறந்த களமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அனைவரும் இதற்கு ஆதரவு தரும்படி அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். நிர்வ நிர்வாகியாக மட்டுமல்ல, இந்த கவிநிலவு எஃப்எம்மின் அனைத்து சொந்தங்களுக்காகவும் இதை நான் சொல்கின்றேன். கலந்து கொள்ளுங்கள், வெற்றி வாகை சூடுங்கள். இணையம் முதல் இமயம் வரை, உள்ளூர் முதல் உலகம் வரை இணையுங்கள் கவிநிலவு எஃப்எம். நன்றி.